இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழையில் நம்ம ரொட்டீன் லைஃப் எப்படி இருந்தது தாங்க பார்க்க போகிறோம். காலையில் எழுந்த உடனே டிஃபன் கடையில் போய் உட்காரலான்னு பார்த்தா சரியான மழைங்க. இந்த மழையில் எப்படி ஆளுங்க வருவாங்களான்லாம் யோசிச்சுட்டே இருந்தோம். கடை போடணுமானோ யோசிச்சோம். ஆனால் நிறைய குழந்தைங்களுக்கு, பேஷண்ட்டுங்களுக்கு, பெரியவங்களுக்குன்ட்டு வந்து டிஃபன் வாங்குறதால கண்டிப்பாக நம்ம கொஞ்சமாவது போட்டு ஆகணுன்ற முடிவில் தாங்க நாங்கள் டிஃபன் கடை போட ஆரம்பிச்சோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே வந்து இந்த மழை நேரத்தில் எங்களால் செய்ய முடியல. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போனாங்க. அது எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாகவே இருந்தது. அந்த ஒரு நிம்மதியோடவே வந்து நிறைய பேருக்கு நம்ம டிஃபனும் கொடுத்தாச்சு. அதே நேரத்தில் இட்லி கடையும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாமான்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறமா நம்ம சமையல் வேலையும் முடிச்சிட்டோம். ஈவினிங் ஆக ஆக கொஞ்சம் பயமாகவே இருந்தது. ஏன்னா கரண்ட் வேற இல்லை, எப்படி நம்ம மாவாட்ட போகிறோம், எப்படி நாளைக்கு கடை நடத்த போகிறோம்னு ரொம்பவே யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்பதான் நம்மளுக்கு வந்து மண்டைக்குள்ள டிங்குன்னு ஒரு சவுண்டு, நம்ம கிட்ட தான் ஆட்டுக்கல் கைவசமாக நிறையவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டுக்கல்ல மாவாரிக்க உட்காந்து நாங்கள் உட்காந்ததை பார்த்துட்டு குழந்தைங்க, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, நாத்தனார், மாமியார் எல்லாருமே வந்து உட்காந்துட்டு ஆளுக்கு 3 3 ரவுண்டுன்னு சொல்லி நாங்கள் ஆட்ட ஆரம்பிச்சோம். ரொம்பவே வந்து சந்தோஷமா இருந்தது. அந்த ஒரு கஷ்டமான ஒரு கரண்ட் இல்லாத நிலைமையில கூட எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சுற்றி உட்காந்து ஒரு வேலையை நாங்கள் கூட்டமாக செஞ்சு பார்க்கும்போது எங்களுக்கு அது ரொம்பவே ஈஸியாகவும் இருந்தது. அதே நேரத்தில் வேலையும் ரொம்ப சுலபமாக முடிஞ்சது. இந்த மாதிரி உங்கள் குடும்பத்தோட சேர்ந்து ஏதாவது ஒரு வேலை ஈஸியாக முடிஞ்சிருந்தா என் வீடியோ கலெக்ட் பண்ணுங்க. அப்படியே நான்.